மதிமுகம் நேயர்களுக்கு வணக்கம். இது அரசியல் திண்ணை. இன்றைய நமது நிகழ்ச்சியில் சிறப்பு விருந்தினராக மூத்த பத்திரிகையாளர், அரசியல் விமர்சகர் Tamizha Tamizha Pandian இணைந்திருக்கிறார். பேசலாம்.
இலை மலர்ந்தால் ஈழம் மலரும் இந்த சீமான் சொல்லி, இதில் ஜெயலலிதாவால் முதல்ல கரப்டட் ஆக்கப்பட்ட ஆள் யாருன்னு சீமான். இந்த 20 கோடி வந்த பிறகு ஒரு கொலை நடக்குது. முத்துக்குமார் கொல்லப்படுகிறார், சீமானால் கொல்லப்படுகிறார். சீமானை விட 100 மடங்கு முழு நேர போராளி. இந்த போராளியினுடைய கொலைக்கு சீமான் நேரடியான காரணம். பாலியல் சர்ச்சை, நீ ஒரு பாலியல் தொழிலாளி, அந்தம்மா நீ பாலியல் தொழிலாளிங்கிற, அந்தம்மா உன்ன பாலியல் தொழிலாளி. அப்போ தமிழ் தேசிய அரசியல் என்பது பாலியல் தொழிலிருந்தா வருதா? சீமானுடைய சொத்து மதிப்பு எனக்கு என்னுடைய கணிப்புப்படி இன்னைக்கு 2000 கோடி இருக்கு. ஒரு புருஷன் பொண்டாட்டி 2 பேருக்கும் 50 லட்சம் ரூபா வாடகை வருஷம். கண்டிஷன் மேல் கையெழுத்து போட்ட அந்த அறையில் ஒரு மாத காலம் vijayalakshmiயோடு குடும்பம் நடத்தி இருக்கிறார். நீங்கள் கிளீன் பண்ணுற பையன் வந்தானா ஃபுல் பாட்டில் சாக்கு முட்டையை கட்டிட்டு போவானா, மூக்கு முட்டை குடிக்க வேண்டியது. அப்போ எப்படி ஒரு தலைவனுக்கு தான் தகுதியா? 6 முறை 7 முறை கருக்கலைப்பு செய்த மருத்துவர் யார்? எந்த மருத்துவமனை? எதன் அடிப்படையில் நீங்கள் வந்து கருக்கலைப்பு செஞ்சீங்க? மருந்தை குடிச்சிக்கிறமா, பாய்சன் இருக்குது, பாட்டில் இருக்குது, டியூப் இருக்குது, இப்படியே ஒரு 150 வீடியோ வந்துருச்சு. சீமானுடைய அரசியல் வாழ்க்கை கூடிய விரைவில் நீங்கள் குப்பை தொட்டிக்கு இந்த மக்கள் தூக்கி எறியக்கூடிய நாள் வெகு தொலைவில் இல்லை.
அரசியல் திண்ணை நிகழ்ச்சியில இணைந்தமைக்கு மகிழ்ச்சி சார். நாம் தமிழர் கட்சியினுடைய தலைமை ஒருங்கிணைப்பாளர் சீமான் மீது பாலியல் குற்றச்சாட்டு வைக்கப்பட்டது. திருமண மோசடி உள்ளிட்ட பல்வேறு குற்றச்சாட்டுகள் அதுல இருந்துச்சு. உயர்நீதிமன்றம் 12 வாரங்களுக்குள்ள விசாரணை அறிக்கை தாக்கல் செய்ய சொல்லியிருந்தாலும் உச்ச நீதிமன்றம் போய் இடைக்கால தடை வாங்கியிருந்தாரு. சமரச பேச்சுவார்த்தைக்கு நீங்க முயற்சி பண்ணுங்க அப்படின்னு சொல்லி. இந்த ஸ்டேஜ்ல இருக்கும்போது நடிகை vijayalakshmi அவர்கள் ஒரு வீடியோவை போட்டிருக்காங்க. இனிமே நான் போராட போறதில்ல, எனக்காக யாரும் வழக்கறிஞரை போடல, போட்டு வாதாடல உச்ச நீதிமன்றத்துல, இனி எனக்கு நீதி கிடைக்காதுன்னு தெரிஞ்சிருச்சு, இதுதான் என்னோட கடைசி வீடியோ அப்படின்னு போட்டிருக்காங்க. என்ன நடந்திருக்கும்?
இல்லை, vijayalakshmiயை பொறுத்தவரை vijayalakshmiயே சீமானிடம் ஒரு நெருக்கடி கொடுத்து சீமானிடமிருந்து ஒரு இழப்பீடு பெறுவதற்கான எந்த முயற்சியும் vijayalakshmi செய்வதில்லை. vijayalakshmiக்கு யார் செய்வா? செய்ய வேண்டியது vijayalakshmi. நீங்கள் vijayalakshmiக்கு இழப்பீடு பெறுவதற்காக நீங்கள் வீரலட்சுமி கடந்த ஒரு ஆண்டுக்கு முன்பு ஒரு பெரிய போராட்டமே நடத்தினாங்க. அந்த மாதிரி நடத்தி உண்ணாவிரதம், ஊர்வலம், இப்படி அரசுக்கு ஒரு நெருக்கடியை கொடுத்து, நீதிமன்றத்திற்கு ஒரு நெருக்கடியை கொடுத்து இவ்வளவு விஷயம் செய்த பிறகு பெங்களூரிலிருந்து உதவிக்கு வருகிற வீரலட்சுமியோடு முரண்பாடு பட்டு திருப்பி சீமான்ட்ட போய் செட்டில் ஆகுது. வெறும் 50,000 ரூபாய்க்கு. 50,000 கூட சாட்டை கொடுக்குறாரு. 50,000 வாங்கிட்டு வீரலட்சுமியினுடைய உறவினருக்கு சொந்தமான ஒரு பண்ணை வீட்டு வந்து அது கிளம்பி போகுது. அப்போது உனக்காக நீயே போராடலைன்னா உனக்கு யார் போராட வருவா? 15 ஆண்டு கால போராட்டம். 2011 ஜெயலலிதா ஆட்சியில் இருக்கிற பொழுது இந்த புகார், ஜெயலலிதா நடவடிக்கை எடுக்கல. இலை மலர்ந்தால் ஈழம் மலரும் இந்த seeman சொல்லி இதில் ஜெயலலிதாவால் முதல்ல கரப்டட் ஆக்கப்பட்ட ஆள் யாருன்னு சீமா. 20 கோடி ரூபாய் கொடுக்குறாங்க. சாதாரண ஒரு நபருக்கு 20 கோடி ரூபாய் அதிமுகவுக்கு ஆதரவு கொடுக்க சொல்லி. முத்துக்குமாருக்கு 10 கோடி, சீமானுக்கு 10 கோடி. முத்துக்குமார் தமிழ்நாட்டினுடைய தென்பகுதியில், சீமா தமிழ்நாட்டினுடைய வடபகுதியில். இந்த 20 கோடி வந்த பிறகு ஒரு கொலை நடக்குது. முத்துக்குமார் கொல்லப்படுகிறார், சீமானால் கொல்லப்படுகிறார். முத்துக்குமாருடைய கொலைக்கு யார் காரணம்? முத்துக்குமார் எப்படி கொல்லப்பட்டார்? உன்னுடைய கட்சியில இரண்டாம் இடத்துல உள்ள ஒரு நபர் கொல்லப்பட்டது இன்னைக்கு வரைக்கும் விசாரணையோ ஆர்ப்பாட்டமோ போராட்டமோ இல்லை, இன்று வரை நீ செய்யவே இல்லையே. முத்துக்குமாருடைய மனைவியை நீ தான் சாட்டைக்கு கட்டி வைக்கிற. அது அதனுடைய பின்னாடியில் உள்ள ரகசியம் என்ன? முத்துக்குமார் தான் ரியல் போராளி. அனுராதபுர சிறையில் இருந்தவன், எங்க இலங்கை அனுராதபுர சிறையில் இருந்தவன், வீரப்பனோட தொடர்பில் இருந்தவன், வேலூர் கோட்டையை உடைத்து புலிகள் தப்புவதற்கு மூளையே முத்துக்குமார் தான். இப்படி சீமானை விட 100 மடங்கு முழு நேர போராளி. அந்த போராளியினுடைய கொலைக்கு seeman நேரடியான காரணம். அந்த கொலை இன்று வரை விசாரிக்கப்படவில்லை, மர்மமாகவே இருக்கு. ஏன்? உன்னுடைய அத்தனை ரகசியங்களையும் தெரிந்தவன் முத்துக்குமார். உன்னை கட்டுப்படுத்தக்கூடியவன் முத்துக்குமார். உன்னை கட்டுப்படுத்தக்கூடியவர் முத்துக்குமார். நேர பார்த்த சாட்சி சொல்லுச்சு, முத்துக்குமாருடைய திருமணத்திற்கு seeman வர மறுக்கிறார். சீமான கன்னத்தில் நேர அறைந்ததை பார்த்த ஒரு நபர் இருக்கார். சீமா பயப்படுற ஒரே ஆள் யாருக்கு? முத்துக்குமாருக்கு தான்.
முத்துக்குமாருக்கு, சீமானுக்கு முன்னாலே முத்துக்குமார் புலிகளோட போராளி, பல முறை கடலை கடந்து போனவன், பல முறை எங்க இலங்கை சிறையில் இருந்தவன், சீமானை விட 10 மடங்கு மூத்தவன். அப்போ உன்னுடைய மோசடியெல்லாம் முத்துக்குமார் இருந்தால் நடக்காது என்பதற்காக முத்துக்குமார் கொலை மர்ம கொலை, மர்மமான முறையில் சீமானால் அந்த கொலை செய்யப்பட்டது. நான் நேரடியாக பகிரம் குற்றம் சொல்கிறேன். அப்போ இல்லைன்னா எப்படி முத்துக்குமார் மரணம் அடைந்தான்? முத்துக்குமாருடைய மனைவி எப்படி சேட்டைக்கு மனைவி ஆனால்? அந்த சகோதரிக்குள்ள நான் அதை கணக்கப்படுத்தலை. இருந்தாலும் அரசியல் வந்த பிறகு சில உண்மைகளை சொல்லி ஆக வேண்டிய தேவை இருக்கு. அப்போ இந்த ரகசியங்கள் பூரா சீமானுக்கு தெரியும். முத்துக்குமாருடைய சாப்டர் முடித்து வைக்கப்பட்டதுக்கு பின்னாடி தான் சீமானுக்கு எந்த விதமான கேள்வி கேட்பாடும் இல்லை. இருக்கக்கூடிய நபர்கள் பூரா வெளியேறிட்டாங்க. சீமான் வந்து ஒருங்கிணைப்பாளர் தான் தவிர இந்த கட்சியினுடைய நிறுவனரோ தலைவரோ செயலாளரோ கிடையாது.
தலைவரும் கிடையாது.
அப்போ யார் மீதி, யார் அந்த அமைப்பில் இருந்தவங்க? ஒரு ஆள் இன்னைக்கு இல்லை, அத்தனை பேரும் வெளியேறி விட்டார்கள் இல்லையா உடைய தவறான பாதையில். இப்போ தமிழ் தேசியம் என்பது vijayalakshmi பாலியல் சர்ச்சை. நீ ஒரு பாலியல் தொழிலாளி, அந்தம்மா நீ பாலியல் தொழிலாளிங்கிற, அந்தம்மா உன்ன பாலியல் தொழிலாளி. அப்போ தமிழ் தேசிய அரசியல் என்பது பாலியல் தொழிலிருந்தா வருதா? 1 2 இல்லை, இது மாதிரி நிறைய வழக்கு. தேன்மொழின்னு ஒரு பெண், இப்போ அந்த அம்மா வந்து பிரான்ஸில் இருக்கு. அந்த அம்மாவுக்கு ஏது இத்தனை கோடி? இசட் டிபார்ட்மெண்ட் ஸ்டோர்னு 10 பிரான்ச் வச்சுருக்கு பிரான்ஸில். உன்னோடு ஒரு சென்னையில் ஓராண்டு காலம் குடும்பம் நடத்தியவர் அந்த பெண்.
சீமான் அவர்களிடத்திலே ஒரு 10 வருஷத்துக்கு முன்பு வரைக்கும் பணம் கிடையாது. அப்படி இருக்கும்போது அவர் எப்படி கிரீன் கார்டு வாங்கி அனுப்பி வச்சிருப்பாங்க?
இல்லை, சீமானுடைய சொத்து மதிப்பு எனக்கு என்னுடைய கணிப்புப்படி இன்றைக்கி 2000 கோடி இருக்கு.
என்ன சார் அது? வீட்டு வாடகை 19 வருஷமா கொடுக்கலன்னு ஒரு குற்றச்சாட்டு இருந்துச்சு, கொடுக்கவே இல்லை. இப்ப இருந்த வீடு வாடகை வீடாதான் சொல்லப்படுது, 3.5 லட்சம் வாடகை அப்படின்னு தான் சொல்லப்படுது. அப்படி இருக்கும்போது இத்தனாயிரம் கோடி சொத்துன்னா எப்படி?
20 பவுன்சர் இருக்காங்க, 20 லட்ச ரூபா மாதம் செலவு. எவ்வளவு? 20 பவுன்சர் இருக்காங்க. 6 வெளிநாட்டு கார் இருக்குது. இந்த பண்ணை வீடு 25 கோடி ரூபாய்க்கு விலைக்கு வாங்கப்பட்டது. 3.5 லட்ச ரூபா வாடகைனா வருஷம் 50 லட்ச ரூபா வாடகை. ஒரு புருஷன் பொண்டாட்டி 2 பேருக்கும் 50 லட்ச ரூபா வாடகை வருஷம். 20 பவுன்சர் சீமான நிழலாக சுற்றி வருகிறார்கள். ஒரு மாதத்துக்கு 20 லட்சம்னா வருஷத்துக்கு 2.5 கோடி.
இதெல்லாம் ஏது யார் கொடுக்குறா? வெளிநாட்டிலிருந்து ஈழத்தமிழர்கள் குட்டி கொடுத்த பணம் தான் கோடி கோடி. ரெண்டாவது, நீங்கள் அதிமுக கூட்டணியில் அதிமுகவுக்கு ஆதரவாக ஒவ்வொரு தேர்தலிலும் களம் இறங்குவதற்கு பணம் வாங்கி கொடுத்தாள்கள் தான் நம்ம வேலுமணிட்டு இப்போ இருக்கிற கல்யாண சுந்தரம். கோடிகள், 50 கோடி, 70 கோடி, 100 கோடி. ஏன் கல்யாண சுந்தரம் அங்கே இல்லை? ராஜீவ்காந்தி ஏன் இல்லை? கோடிகளை மட்டும் வாங்கி கொள்ளுகிறார், சீட்டே வாங்குறதில்லை. நம்ம எந்த காலத்துலேயும் எம்எல்ஏ ஆகவே முடியாது. இந்த வருத்தத்தில் தான் அவர்கள் அதிமுக ஒருத்தர் திமுக ஒருத்தர் போனதுக்கு காரணம். சீமானை பொறுத்த வரைக்கும் எப்போ முதல் பணம் கிடைக்குதுன்னா, இலை மலர்ந்தால் ஈழம் மலரும். ஜெயலலிதாவோட டீலிங் போட்டு கோடிகளில் குவிக்க ஆரம்பித்த அரசியல் தான் இன்னைக்கு பல ஆயிரம் கோடிகள் வருது. நீங்கள் அதிமுக ஆட்சியில் பிடபிள்யூ ஹைவேஸ் இபி இந்த டிபார்ட்மெண்ட்டில் குறைந்தது வருஷத்துக்கு 1 லட்சம் கோடி புரள்கிறது. 20% போட்டால் 20,000 கோடி ரூபாய் அரசியல்வாதிகள், எதிர்கட்சி, கூட்டணி கட்சி எல்லாம் பிரித்து எடுத்துக்கிறான். மணல் மாஃபியா.
சரி, இவ்ளோ இருந்து vijayalakshmiக்கு ஏன் வந்து அவரால செட்டில்மெண்ட் பண்ணி இந்த விஷயத்தை முடிச்சு வைக்காம இத்தனை வருஷமா எடுத்துட்டு வர்றாரு?
இல்லை, அது ஒரு பொருட்டே இல்லை. தன்னை யாரும் கேள்வி கேட்க முடியாது. தான்
பொருட்டே இல்ல, நீதிமன்றம் நடவடிக்கை எடுக்கலைன்னா கூட அவர் வாயாலேயே வந்து இத்தனை நாளா வந்து யாருன்னே தெரியாது அந்த பொம்பளை அப்படின்லாம் சொல்லிட்டு இருந்தாரு. வீட்டுல வேலை செய்யற பையன் வந்து வீடியோ காட்டினா அது வந்து அழுகுதுன்னு சொல்லி பணம் நிதி கேட்டு அழுகுதுன்னு சொன்னா சரி உதவி பண்ணி விடுங்கடான்னு சொன்னேன். ஒரு 3 மாசம் போட்டானுங்கன்னு நினைக்கிறேன் பசங்க அப்படின்னு சொன்னாரு. அடுத்த நாள் வந்து ஆமா பணம் கொடுத்தேன் அப்படின்றாரு, 50,000 50,000 கொடுத்தேன் அப்படின்றாரு. அப்புறம் எனக்கு இந்த மாதிரிதான் தெரியும்னு சொல்லிட்டு இருந்தவர் முன்னத்த நாள் தெரியாது, 6 மாதம் தான் பழகினேன், கல்யாணம் வரைக்கும் போகல அந்த ஒருவன் சொன்னவரு அதுக்கு அடுத்த நாள் வந்து ஆமா அப்படின்றாரு. ஆமா, அவங்க என்ன அவங்க தொடர்பான அந்த வார்த்தைகளை நான் சொல்ல விரும்பல. அந்த பெண் மேல ஒரு வார்த்தையை போட்டு பேசுறாரு, அப்படி விமர்சனத்தை வைக்கிறாரு. முன்னும் ஒரு நாள் மறுநாள் காலை ஒண்ணு சாயங்காலம் ஒண்ணுன்னு, ஆனா கடைசியில வந்து எங்க நின்னாருன்னா எல்லாத்தையும் அவரு எல்லா குற்றச்சாட்டையும் அவர் ஒப்புக்கொண்டார். நீதிமன்றம் தண்டிக்கணும்னு இல்ல, மக்கள் மன்றம்னு ஒண்ணு இருக்குல்ல.
இல்லை, மக்கள் மன்றத்தை பற்றி அவருக்கு கவலையே இல்லை. ஏன் கவலை இல்லைன்னா, இந்த பாலியல் குற்றச்சாட்டு வழக்குகளோட தான். இப்போ நீங்கள் vijayalakshmi மட்டும் இல்லை, தேன்மொழின்னு இதில் ஒரு பொண்ணு இருக்குது. vijayalakshmi பல ஆடியோக்களை சொல்லுது.
ஆமா.
அந்த தேன்மொழி ஈழத்தமிழச்சி, அது அங்கே பேர் யாழ்மதி, எங்கே இலங்கையில். இப்போ அது தேன்மொழி. இந்த தேன்மொழி 1.5 2 ஆண்டு காலம் இங்கே சென்னையில் அவர் கட்டுப்பாடு இந்த மாதிரி இருந்தது. இப்போது அது பிரான்ஸில் செட்டில் ஆகிருக்கு.
அவங்க அப்பா அம்மா 2 பேருமே அமெரிக்கன் கிரீன் கார்டு ஹோல்டர். அகதியாக வந்தவர் உடைய தாயும் தந்தையும் பல கோடி இருந்தால் தான் அமெரிக்கா கிரீன் கார்டு வாங்க முடியும். அப்போ இந்த பணமெல்லாம் ஏது? அந்த இப்போ அன்றைக்கி அந்த பொண்ணு தேன்மொழி பிரான்ஸில் 2 வீடு சொந்தமாக விலைக்கு வாங்கியிருக்கு. பட்டா சிட்டா அடங்கல் எங்கே வீதி வரைக்கும் தரட்டுமா? இத்தனை கோடி எப்படி அந்த பொண்ணுக்கு போய் சேர்ந்தது? இன்றைக்கும் ஒரு வருஷத்துக்கு ஒரு மாதம் 2 மாதம் இங்கே வந்து தங்கிட்டு போகுது. சீமானோடு தங்கி கொண்டு போகுது. இசட் டிபார்ட்மெண்ட் ஸ்டோர்னு லாட்சப்பல்ல, பிரான்ஸ் பாரிஸ் லாட்சப்பல்ல பிரம்மாண்ட டிபார்ட்மெண்ட் ஸ்டோர் 10 கிளை இருக்கு. இதெல்லாம் ஏது? இந்தியாவில் இருக்கக்கூடிய இடி டிபார்ட்மெண்ட்டுக்கு தெரியாதா? இன்கம் டேக்ஸுக்கு தெரியாதா? இந்த படம்லாம் எப்படி வெளிநாடு போயிருக்கும்? பிரான்ஸுக்கு எப்படி போயிருக்கும்? அப்போ இவரை நீங்கள் சாதாரண இப்போ யூடியூப்லேயோ பிரபாகரன் விடுதலை புலினா பேன் பண்ணிடுறான். புலிக்கொடியும் பிரபாகரனுடைய படத்தையும் வைத்துக்கொண்டு எப்படி ஒருத்தர் அரசியல் நடத்த முடியும்? இதுக்கு யார் பின்னணி? வேற யாராவது பிரபாகரன் படத்தையும் புலிக்கொடியும் வச்சிருந்தா அள்ளிட்டு போயிடறான் போலீஸ். ஆனால் சீமான புலிக்கொடியும் உலகம் முழுக்க தடை செய்யப்பட்ட இயக்கம் விடுதலை புலி இயக்கம். பிரபாகரனுடைய படத்தையும் புலிக்கொடியும் போட்டு எப்படி பகிரங்கமாக அரசியல் பண்ண முடியுதுன்னா, மத்திய அரசு இவரை திராவிட இயக்கங்களை ஒழித்து கட்டுவதற்கு, திராவிட இயக்கங்களை அடையாளம் இல்லாமல் பண்ணுவதற்கு, திராவிட இயக்கத்தின் மீது உள்ள கோபத்தை தமிழ் தேசியம் என்கின்ற சீமானுடைய பிஜேபி RSS பின்னணியில் வளர்த்துவதற்காக seeman பயன்படுத்தப்படுகிறார். அதுக்கு ஈழ ஆதரவு வாக்குகள், ஈழ ஆதரவு இளைஞர்கள் பூரா நேரடியாக சீமானை ஆதரிக்கிறார்.
சரி, கட்சியிலேருந்து இன்னைக்கு நிறைய பேர் வெளியில வராங்க. அந்த விஷயத்த பேசுறதுக்கு முன்னாடி இந்த ஒரு வார காலமாக பிரஸ் மீட்ல அவர் பேசினதுல ஒரு பெண்ணை எந்த அளவுக்கு மோசமா விமர்சிக்க கூடாதோ, இல்ல இந்த வீரப்பன் அவருடைய மகள் உட்பட ஒரு 10 பெண்கள் பின்னாடி அமர்ந்திருக்கும் போது அவரு கேட்ட ஒரு கேள்வி, அந்த 7 முறை கர்ப்பம் அந்த விஷயம் தொடர்பா பேசினது, இவ்வளவு கேவலமாக பேசிட்டு இந்த தமிழ்நாட்டுல ஓட்டு கேட்டு நாளைக்கு போய் நிக்க முடியுமா?
மக்கள் மறந்துடுவான், மக்கள் மறந்துடுவான். இப்போ 8% எனக்கு 15% மாறும்னு இருமாப்பல் இருக்கிறார். நான் தமிழ்நாட்டுடைய முதல்வர், நான் பல பேருடைய பெயரை டைரியில் எழுதி வச்சிருக்கிறேன். பழி வாங்கப்படுவான், அதை என் பேரில் ஒரு பேர். பேசக்கூடாது, நீ வழக்கு போடுவேன்.
இல்லீகல நடவடிக்கை எடுப்பேன். ஹாலத்துலேருந்து ஒருத்தன் நைட்டு 1 மணிக்கு என்னை மிரட்டுறான், உஷாராக இருந்துக்க, பாதுகாப்பாக இருந்துக்க, அண்ணனை பேசாத, சீமானை பேசாத, seeman தான் அடுத்த முதலமைச்சர், திராவிட இயக்க முடிவுக்கு வருது, திராவிட இயக்கம் அழிந்து போகுது, இளைஞர்கள் பூரா சீமா பின்னாடி தான் நிற்கிறான். இப்படி மிரட்டல் உருட்டல் நைட் 12 மணிக்கு உன்னுடைய குரலை நாங்கள் பதிவு பண்ணி வச்சுருக்கோம். ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் மூலம் நீ எதை பேசுறியோ பேசாதையோ எல்லாம் பேசியதாக நாங்கள் ஒளிபரப்ப போகிறோம். சீமானை இனிமே பேசக்கூடாது, எச்சரிக்கிற இறுதி எச்சரிக்கை உனக்கு, இதுதான் கடைசி எச்சரிக்கை.
ம்.
அப்போ போன அடுத்த நாள் எச்சரிக்கை.
ம்.
அப்போது இப்படியெல்லாம் மிரட்டக்கூடிய
நீங்க வழக்கு தொடுக்கலையா? அந்த மாதிரி மிரட்டல் வருது, நீங்க வழக்கு போடலையா?
நான் வழக்கெல்லாம் போடலை.
ம்.
என் மேலே வழக்கு போடுவதா ஒரு ஊடகவியலாளர் என்னை என்கிட்ட சொன்னார்.
ம்.
உங்களை ரொம்ப கோவப்படுறாரு seeman, அதனால் சாட்டையிட சொல்லி இந்த vijayalakshmi வழக்கு முடிஞ்சோடனே யார் யார் இதை பேசுகிறாங்களோ அத்தனை பேர் நீதிமன்றத்துக்கு இழுக்கப்படுவார்கள், எங்கள் தொண்டர்களால் உங்களுக்கு பதில் சொல்லப்படும், மக்கள் பார்த்து கொள்வார், எம்ஜிஆர் சொல்லுவார்.
ம்.
அதே போல் எங்கள் தொண்டர்கள் பார்த்து கொள்வார்கள்னு மிரட்டுறாரு.
ம்.
அப்போது கொஞ்சம் கூட சூடு சொரணை மக்கள் இதை பார்த்துட்டு இருக்காங்களே, இதெல்லாம் 1% கூட கூச்சநாச்சு இல்லாத ஒரு தலைவனாக, அது தமிழ் தேசிய தலைவனாக.
இல்ல, அவர் வருத்தப்படுறாரே, என் மகன் வளர்ந்துட்டான், அவனுக்கு 15 வயசு ஆகுது, அவன் பாத்துட்டு இருக்கான், அவன் நண்பர்கள் பாத்துட்டு இருப்பாங்க, அவன் என்ன நினைப்பான் என்னை பத்தின்னு வருத்தப்பட்டாரே.
இல்லை வருத்தப்படுகிறவர் vijayalakshmiயை நீங்கள் எப்போவோ அது வாழ்ந்ததுக்கான அடையாளமாக அந்த அம்மா ஏதோ செட்டில் பண்ணால் அந்த அம்மா ஏன் தெருவுக்கு வருது? இந்த அம்மாவுக்கு என்ன ரேட் 50,000 தானே, 3 மாதத்துக்கு 50,000 தானே? அது மதுரை செல்வம், திருச்சி செல்வம், தஞ்சாவூர் செல்வத்தை வச்சு கொடுக்கறது. சரி, நீ குடும்பம் நடத்திட்ட. என்னுடைய நண்பர் மதுரையில் இருக்கார், ஒரு பெரியார் அறக்கட்டளை, நாகேஷ்னு பேர். அவரு தான் இந்த ராமேஸ்வரம் வழக்கில் மதுரையில் கண்டிஷன் பெயில் அறை எடுத்து கொடுத்தவர் அவர் தான். பெரியார் அறக்கட்டளைன்னு நீங்கள் ஆதரவற்றவர்களை வச்சு ஒரு பெரிய அறக்கட்டளை நடத்திட்டு இருக்கார். அவர் ஒரு பெரியார் தொண்டர். இவர் ஒரு மாத காலம் அந்த மதுரையில் கண்டிஷன் பெயில் கைது போட்ட அந்த அறையில் ஒரு மாத காலம் vijayalakshmiயோடு குடும்பம் நடத்தி இருக்கிறார். நீங்கள் க்ளீன் பண்ணுற பையன் வந்தானா ஃபுல் பாட்டிலு சாக்கு முட்டை கட்டிட்டு போவானா, மூக்கு முட்டை குடிக்க வேண்டியது. அப்போ எப்படி ஒரு தலைவனுக்கு இதுதான் தகுதியா? வெளியில் தெரிஞ்சால் மக்கள் நம்மளை எப்படி காரி துப்ப மாட்டானா? மக்கள் தன்னை பற்றி எப்படி நினைப்பான்? எப்படி அவங்கள்ட்ட ஓட்டு கேட்டு போகிறது? கொஞ்சம் கூட கூச்சராச்சமே இல்லை. இது என்ன காரணம்னா, சினிமா துறையிலேருந்து வர்றவன் பூரா இப்படி தான் இருப்பான். ஒழுக்கமே இல்லாதவன் தான் சினிமா துறையிலேருந்து வருவான். ஒவ்வொருத்தருக்கும் பார்த்தீங்கன்னா பகலில் ஒன்று, ராத்திரியில் ஒன்று, அவ பொண்டாட்டி வப்பாட்டி, இந்த கதை பூரா இப்படி தான் வரும்.
vijayalakshmi அவர்கள் வந்து இந்த வழக்கு தீவிரம் எடுத்து போகுது, உயர்நீதிமன்றத்திலே வந்து 12 வார அறிக்கை தாக்கல் செய்ய சொல்லியிருந்தாங்க. காவல்துறை அவங்க நடவடிக்கை எடுத்தாங்க. அதுல பல்வேறு விமர்சனங்கள் இருந்தாலும் ஓகே, காவல்துறை இந்த விசாரணைக்கு அழைச்சிருக்காங்க சீமானா, அங்க அவ்வளவு கலைபரமாச்சு, அது எல்லாமே நம்ம பார்த்தோம். சரி, இந்த வழக்கு முடிய போகுது, இவ்வளவு கெடுபடியா நடக்கிறாங்களே அப்படின்னு போது இவங்க சுப்ரீம் கோர்ட்டுக்கு போய் இவராதான் வந்து கேட்டிருக்காரு. இந்த ஆமா வாஷ் பண்ண சொல்லி கேட்டிருக்காரு.
வாஷ் பண்ண சொல்லி, முடிச்சு வைக்க சொல்லி.
ஆனா இங்க வந்து வேற மாதிரி சொல்றாங்க, இங்க பிரஸ் மீட்ல பேசும்போது வேற மாதிரி பேசுறாங்க. இப்ப இடைக்கால தடை வச்சிருக்கு, இதுக்கு பின்னாடி பாஜக தான் இருக்கு, பாஜக தான் உதவி பண்ணுது அவருக்கு அப்படின்னு ஒரு கருத்து இருக்கு.
இல்லைம்மா, அதாவது
இவருக்காக வாதாடக்கூடிய வழக்கறிஞருமே பாஜக வழக்கறிஞர் தான் அப்படின்னு சொல்லிட்டு.
பாஜக வழக்கறிஞர் தான் குருமூர்த்தி தான். குருமூர்த்தியை நம்பி பல பேர் கெட்டு போயிட்டான். ரஜினி என்ன ஆனார்னு தெரில, கடைசியாக ஓபிஎஸ் போனார், அவர் என்ன ஆனாருன்னு தெரில, கடைசியாக வேலுமணி குருமூர்த்தியோட யோசனை கெடுத்த செஞ்சிட்ருக்காரு. இப்படி பல பேர் முகவரியே தொலைஞ்சு போகிறதுக்கு காரணமே குருமூர்த்தி தான். குருமூர்த்தி முகவரியே தொலைஞ்சு போச்சு ஆர்எஸ்எஸ்ல, குருமூர்த்தி சேர்த்துறதே இல்லை. இப்போ seeman போய் சேர்ந்த இடம் குருமூர்த்தி. இந்த குருமூர்த்தி ஆர்எஸ்எஸ் பின்னணி கூடிய விரைவில் எக்ஸ்போஸ் ஆகி சீமா இந்த 8% வாக்கு 3% வந்தால் சீமானுடைய அரசியல் இறுதி யாத்திரை.
ஓகே, உச்சநீதிமன்றத்திலேயே அங்கேயும் வந்து கெடு கொடுத்துருக்காங்க. அதுக்குள்ள நீங்க சமரச பேச்சுவார்த்தையில வெளியில வச்சு உங்க முடிச்சுக்க பாருங்க, அப்படி இல்லைன்னா பாதிக்கப்பட்டவரிடத்துலயும் வந்து விளக்கம் கேட்டிருக்காங்க, அதே மாதிரி தமிழக அரசிடம் கேட்டிருக்காங்க. இந்த ஸ்டேஜ்ல தான் இருக்கு வழக்கு, வழக்கு நீங்க ஒன்னும் குற்றவாளி இல்லைன்னு முடிச்சுக்கலாம். ஆனா இங்க அவர் என்ன சொல்றாரு, இந்த விஷயம் நடந்தோடனே இங்க என்ன சொல்றாரு, அந்த வழக்கெல்லாம் நிக்காது, அவ்வளவுதான், அதுக்கெல்லாம் ஆதாரம் இல்லை, அது வந்து பொய் குற்றச்சாட்டு அப்படின்னு சொல்லி இங்க அடுத்த செகண்டே இங்க அவர் பேசுறாரு. அந்த நம்பிக்கை எப்படி அவருக்கு வருது? இவ்வளவு நம்பிக்கை எப்படி வருது? வழக்கு இன்னும் முடிச்சு வைக்கலையே.
இல்லை, இந்த வழக்கு இப்போ உயர்நீதிமன்ற நீதியரசர் இளந்திரையன் குற்றம் நடந்ததுக்கான முகாந்திரம் இருக்குது, அதனால இதுக்கான ஆதாரங்களை நீதிமன்றத்தில் கொடுன்னு சொல்லி
ஆமா ஆமா, vijayalakshmi திரும்ப பெற்றாலும் நான் விசாரிப்பேன் அப்படின்னாரு. ஆமா.
அப்போ இதுக்கான ஆதாரங்களை தேட ஆரம்பிச்சிட்டார்.
ம் ம் ம்
யார்? அருண் கமிஷனர். இப்போ 6 முறை 7 முறை கருக்கலைப்பு செய்த மருத்துவர் யார்? எந்த மருத்துவமனை? எதன் அடிப்படையில் நீங்கள் வந்து கருக்கலைப்பு செஞ்சீங்க? சீமானு கையெழுத்து போட்டாரா? சீமா மருத்துவமனைக்கு வந்தாரா? இப்படி பல கேள்விகள் இருக்கு. ஏன்னா கருக்கலைப்பு டிஎன்சி செய்யும்போது அதற்கு காரணமானவர் யார்? கணவரோ காதலரோ இல்லை அது காரணமான ஆண் யாரோ அவருக்கு அதில் கையெழுத்திடணும்.
ஆமா, கையெழுத்து போடுங்க.
அப்போ அந்த கையெழுத்து இருந்தால் குற்றவாளி தானே.
ம்
அப்போது காதல் செய்யாமல் மனைவியா, இல்லை காதல் செஞ்சு திருமணம் செய்வதாக ஏமாற்றினாயா? இப்படி பல சட்ட பிரிவு இருக்கா இல்லையா? அப்போ அதெல்லாம் seeman பதில் சொல்லியே ஆக வேண்டும்.
இல்ல, விசாரணைக்கே தடை விதிச்சிருக்காங்களே. அதுக்குள்ளே இவங்க சமரச பேச்சுவார்த்தை உடன்பாடு எட்டி விட்டால் அவ்வளவுதானே அதோட?
இல்லைன்னா அப்புறம் விசாரணை பண்ணித்தான் ஆகணும். இல்லை இல்லை, நீங்கள் சமரசம், vijayalakshmi சமரசமாக போனாலும் குற்றம் நடந்ததுக்கான ஆதாரம் இருந்தால் குற்றம் குற்றம் தானே.
இல்ல, குற்றம் குற்றம் தான்.
ஆ
உயர் நீதிமன்றத்தோட நீதிபதியோட ஸ்டேட்மெண்ட் என்ன அப்படின்னா, vijayalakshmi யை அந்த வழக்கை திரும்ப பெற்றாலும் இதுல பாலியல் குற்றம் நடந்ததுக்கான ஆதாரம் இருக்கு, நான் இந்த வழக்கை விசாரிப்பேன் அப்படிங்கிறது அவரோட ஸ்டேட்மெண்டா இருக்கு.
ம் ஆமாம்.
ஆனா உச்ச நீதிமன்றம் இப்ப என்ன சொல்லுது அப்படின்னா, இவங்க ரெண்டு பேரும் பழகி இருக்காங்க, இதெல்லாம் ஓகே தான், அவங்க வெளியில வச்சு சமரச பேச்சுவார்த்தைக்கு உடன்படட்டும், அது விட்டு உடன்பட்டுட்டா ஓகே தானே அப்படின்னு சொல்லி தானே அவங்க மத்தபடி விளக்கம் தானே கேட்டிருக்காங்க, அதுக்கு ட்ரை பண்ணுங்க தானே சொல்லியிருக்காங்க. அப்ப அதோட இதை முடிச்சு வச்சிருவாங்கன்ற மாதிரி தானே இந்த போக்கு இருக்கு.
இல்லை, உடன்பாடு ஏற்படாது. உடன்பாடு ஏற்படுறதா இருந்தால் 15 வருஷத்துக்கு முந்தைய உடன்பாடு ஏற்பட்டு சத்தம் வெளியிலே வந்திருக்காது.
இன்னைக்கு காலையில ஒரு வீடியோ போட்டாங்களே, இனிமே நான் பேச மாட்டேன், எனக்கு நீதி கிடைக்காது, நான் இனிமே வீடியோவே போட மாட்டேன் அப்படின்னு சொல்லி வீடியோ ஒண்ணு போட்டு.
ஆ ம் இது எனக்கு தெரிஞ்சு 150வது வீடியோ. நான் வீடியோ போட மாட்டேன், வீடியோ போட மாட்டேன்னு அந்த அம்மா மருந்தை குடிச்சிக்கிறம்மா, பாய்சன் இருக்குது, பாட்டில் இருக்குது, டியூப் இருக்குது, இப்படியே ஒரு 150 வீடியோ வந்துருச்சு. காரணம்னு கேட்டிங்கன்னா, அந்த அம்மா பொறுத்த வரைக்கும் ஒரு சரியான மனநிலையில் இல்லை. சரியான நீங்கள் வீரலட்சுமிகிட்ட எனக்கு உதவி செய்ய, நான் உன்னை பேசிட்டேன், திட்டிட்டேன், தவறுதலாக உன்னை நான் தூக்கி எறிஞ்சிட்டேன், எனக்கு நீ உதவி செஞ்சோடனே அந்த அம்மா உண்ணாவிரதம் ஏற்பாடு பண்ணுது. vijayalakshmiக்கு நீதி கிடைக்கும் வரை நான் சாகும் வரை உண்ணாவிரதம்னு வீரலட்சுமி உண்ணாவிரதத்துக்கு ஏற்பாடு பண்ணுது. அடுத்த நாள் காலையில் வேண்டாம், உண்ணாவிரதம் இருக்காத, உண்ணாவிரதம் முடிச்சுக்கோ, உண்ணாவிரதம் உட்காரு, அங்கே முடிச்சுக்கோ அப்படின்னா
இல்ல, நம்ம என்னதான் பேசினாலும் நமக்கு நகைச்சுவையா இருந்தாலும் இவங்க பண்ணக்கூடிய அந்த விஷயம், அதாவது seeman தரப்புல அவருக்கு பாசிட்டிவா வாதாடுறதுக்கு எடுத்து வைக்கிறதுக்கு ஒரு வரி கூட கிடையாது. ஆனா இவங்க ஒவ்வொரு முறையும் இந்த பின்வாங்குற விஷயம் மட்டும்தான் அவங்களுக்கு இந்த வழக்கை முடிக்கிறதுக்கே ஆன விஷயமா இருக்கு.
பலவீனம்.
ஒருவேளை அவங்க நீங்க சொல்றது போல ஏன் ஒரு ஸ்டடி மைண்டா இருக்க மாட்டேங்கிறாங்களே, 3 முறை வழக்கை வாபஸ் வாங்கியிருக்காங்க அப்படிங்கறதான் இவங்க அங்க வச்சிருக்காங்க. 12 வருடமா ஏன் இதை வந்து முடிச்சிக்க மாட்டாங்க அப்படிங்கறதான் வச்சிருக்காங்க. இதுவே அவருக்கு பாசிட்டிவா இருக்கு. அங்க கோர்ட்ல இதை வாதாடிட்டு இங்க வந்து வெளியில பாலியல் குற்றவாளி அப்படின்னு அந்த பெண்ணு, தொழிலாளி அப்படின்னு அந்த பெண்ணை சொல்றாரு.
பாலியல் தொழிலாளி
அப்போ இது எங்க போய் முடியும்? அவங்க ஒருவேளை மனநலம் சீரியஸாவே பாதிக்கப்பட்டிருக்காங்களோ, அப்படி பாதிக்கப்பட்டிருந்தாலும் அதற்கும் யார் காரணமோ அவங்களுக்கான தண்டனை கிடைக்குமா உச்ச நீதிமன்றத்திலேயாவது?
இல்லை, கண்டிப்பாக கிடைக்கும். ஏன்னா உச்ச நீதிமன்றத்தோட நீதிபதி ஒரு பெண்,
நாகரத்னா மேம் இருக்காங்க.
நாகரத்னம். அந்த அம்மா கண்டிப்பாக நீங்கள் பானுமதியை பற்றி சொல்லவே வேண்டியதில்லை. அந்த புதுக்கோட்டையில் பிரேமானந்தா வழக்கில் நீங்கள் 2 ஆயுள் தண்டனை கொடுத்தவங்க அவங்க.
ம்.
பல பெண்கள் பாதிக்கப்பட்டாங்க. அதனால் நாகரத்னமும் ஒரு பெண், அந்த அம்மா நீதியரசர், அவர்களுக்கு ஒரு பெண்ணுடைய பாதிப்பு, அந்த இதய வலி, அது கண்டிப்பாக உணர்ந்து கொள்ளக்கூடியவர்கள் தான்.
ம். ம்.
ஆணாதிக்க சமூகத்தில் ஒரு பெண் எப்படியெல்லாம் பாதிக்கப்படுவார்னு அந்த அம்மாவுக்கு தெரியும். அதனால் எடுத்தோம் கவிழ்த்தோன்னு நீதி வழங்க முடியாது. இரண்டு பேரும் சமரசம் செய்து கொள்ளுங்கள்.
ம்.
அந்த பொண்ணை மீதி காலத்தில் நிம்மதியாக வாழ விடுங்க.
ம்.
அது அப்படி அந்த பெண்ணே ஒத்துக்கொண்டால் சமரசம்.
ம்.
நீங்கள் புருஷன் பொண்ணு டைவர்ஸ் கேஸை எல்லா கோர்ட்டும் ஒரு வருஷம் இழுக்கும், ஒரே நாளில் முடிச்சு வைக்க மாட்டாங்க.
ஆமா.
ஏன்?
பேச்சுவார்த்தைக்கு பல முறை அனுப்புவாங்க.
ஒரு குடும்பம் மிக எளிதில் பிரிந்து விடக்கூடாது. அதே போல தான் இது, முடிஞ்ச வரை சமரசம் செய்து கொள்ளுங்கள், ஏதாவது ஒரு வகையில் பாசிட்டிவாக பண்ணிங்கன்னு ஒரு கால அவகாசம் கொடுக்குறாங்க. அந்த அவகாசம் நிறைவேற்றப்படலைன்னா கண்டிப்பாக சீமான் மீது சட்டம் தன்னுடைய கடமையை செய்யும்.
ஓகே. அங்க வாதாடும் போது சீமான் அவர்களுடைய வழக்கறிஞர் சொன்னதே, நாங்க வந்து வெளியில வந்து சமரச பேச்சுவார்த்தைக்கு உடன்பாடை எட்டிட்டு இருக்கோம், அந்த நேரத்துல இந்த வழக்கு வந்தா அது தடைபடும் அப்படிங்கறத சொல்லிதான் அங்க வாதாடி இருக்காங்க. ஆனா இங்க சீமான் பிரஸ் மீட்ல சொல்ல, நேத்து சமரச பேச்சுவார்த்தை அதுக்கெல்லாம் இடமே இல்ல, அதெல்லாம் வாய்ப்பே இல்ல அப்படின்னு சொல்றாரு.
இல்லை, அவரை பொறுத்த வரைக்கும் ஒரு நாட்டினுடைய அதிபர் எப்படி இருப்பாரோ அதே போன்று மனநிலையில் இருக்கிறார்.
ம்.
இந்த நாட்டை ஆள துடிக்கிறாங்கிறார், திமுகவை ஒழிச்சே தீர்வாங்கிறார், பெரியார் மண்ணல்ல பெரியாரே ஒரு மண்ணுங்கிறார். அப்ப இதெல்லாம் அகங்காரத்தினுடைய உச்சபட்சம், அகங்காரத்தினுடைய உச்சபட்சம்.
ம். ம்.
இது போன்ற எத்தனையோ அகங்காரம் படித்த மனிதர்கள், எத்தனையோ பேருடைய மணி மகுடங்கள்லாம் எங்க போய் கிடந்திருக்கு?
ம்.
குப்பை தொட்டியில் உருண்டோடி இருக்கு.
ம்.
அதனால சீமானுடைய அரசியல் வாழ்க்கை கூடிய விரைவில் நீங்க குப்பை தொட்டிக்கு இந்த மக்கள் தூக்கி எறியக்கூடிய நாள் வெகு தொலைவில் இல்லை.
ம். ம். ம்.
சீமா செய்த தவறை உணர்வதற்கு ஒரு கண்டிப்பாக தமிழக மக்கள் ஒரு வாய்ப்பை தருவார்கள்.
ம்.
அந்த வாய்ப்பு கூடிய விரைவில் நடக்கும்.
இன்றைய அரசியல் திணை நிகழ்ச்சியில Tamizha Tamizha Pandian சாரோடு நம்ம கேள்விகளை பகிர்ந்திருந்தோம். மீண்டும் இன்னொரு சிறப்பு விருந்தினரோடு சந்திக்கலாம். நன்றி.